Audio Jungle. Audio Jungle.
Okay, so இப்போ நம்மளோட வெப்சைட் வந்து ஓரளவுக்கு பேசிக்காக இருக்குது. இப்போ நம்ம இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பில்ட் பண்ணலாம். எப்படி அப்படின்னா நம்மளோட ஃபாண்ட்டை முதல்ல சேஞ்ச் பண்ணலாம். ஸோ ஃபாண்ட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். சிம்பிளாக கூகுளில் போயிட்டு Google Fonts அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ Google Fonts அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். So fonts dot Google dot com அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கான ஃபாண்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு எந்த ஃபாண்ட் வேணுமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபாண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன், ப்ளஸ் பட்டன் இருக்குல்ல, இந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து கீழே வந்து ஆட் ஆயிரும். இப்போ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் கொடுப்பாங்க. ஓகேவா? இதுக்கு நீங்கள் சிம்பிளாக என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த லிங்க்கை காப்பி பண்ணிட்டு போயிட்டு மேலே கொண்டு போய் பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? இதே மாதிரி பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சிஎஸ்எஸ் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த சிஎஸ்எஸோட ப்ராப்பர்ட்டி, இந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு போய் உங்களுக்கு வந்து எது வந்து எந்த ஃபாண்ட் வந்து மாற்றணுமோ, இப்போ எனக்கு ஹெச் ஒன் மாற்றணும், அதனால் நான் வந்து ஹெச் ஒனில் கொண்டு போய் இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்போ நான் சேவ் பண்ணிட்டேன் லைட்டாக. இப்போ போய் பார்த்தோன்னா எனக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து மாறிடுச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாண்ட்டை சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். என்ன ஃபாண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது வேணாம் அப்படின்னா மைனஸ் பண்ணிட்டு இந்த ஃபாண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ப்ளஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு லிங்க் கொடுப்பாங்க. இப்போ நான் இந்த லிங்கை காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிட்டு இதை நான் ரிமூவ் பண்ணிட்டு இங்கே நான் பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிட்டேன்னா இப்போது இந்த கோடை அவங்க கொடுக்குறாங்களா, இந்த கோடை நான் வந்து காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிட்டு இந்த கோடு இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் போய்ட்டு ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா ஓகே, நான் சேவ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஓகே, சேவ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கோடு வந்து மாறிடுச்சு. ஓகேவா? ஸோ ஃபாண்ட் அப்படிங்கிறது இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ப்ராசஸ் தான். ஓகேவா? இதிலே நீங்கள் வந்து ஃபாண்ட் சைஸை கூட இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் சிம்பிளாக போயிட்டு ஃபாண்ட் சைஸ் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ நான் டுவெண்ட்டி பிக்சல்ஸ் அப்படின்னு போட்டேன் அப்படின்னா ஃபாண்ட் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பிக்சல்ஸ் அப்படின்னு போடுறேன் அப்படின்னா ஃபாண்ட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாண்ட்டோட சைஸஸை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ இதிலே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிறையா சேஞ்ச் பண்ணலாம். அதாவது இப்போ நம்ம வந்து ஃபாண்ட் சைஸ் எப்படி சேஞ்ச் பண்ணலாம், எப்படி ஃபாண்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணலாம், கூகுள் ஃபாண்ட்ஸை யூஸ் பண்ணி எப்படி அதை இன்ட்ராக்ட் பண்ணி நம்ம சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போது வே வேறு என்ன பார்க்கலாம் அப்படின்னா இப்போது இந்த டிவ் ஃபங்க்ஷன்ஸ், இந்த டிவிஷன்ஸை நீங்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிக்கல் ப்ரொசீஜர் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் நான் டிவிஷன் யூஸ் பண்ணுறேன், டிவ் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து இதுக்கு உள்ளே போட்டுறேன்.
ஸோ ஆப்வியஸாக இப்போ இது உள்ளே போட்டேன் அப்படின்னா நமக்கு வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை, ஓகேவா? பட் இப்போ இங்கே போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், சிம்பிளாக டிவ்வை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்டு கலர் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ பேக்ரவுண்ட் கலர் கொடுத்துட்டு இதுக்கு வந்து நான் வந்து நிறையா கலர்ஸ் இங்கே காட்டுது, ஓகேவா? ஸோ இதில் வந்து இந்த கலர் நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த கலர் நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிவ் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஓகேவா? ஸோ இப்போ அந்த பார்டரை நான் ரிமூவ் பண்ணிடுறேன், because இந்த பார்டர் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம நம்ம நம்மளோட ஃபாண்ட்டை வந்து நம்ம ஃபாண்ட்டை நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம வெப்சைட்டை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பித்து ஒன்றுமே தெரியாமல் ஆரம்பித்து இந்த மாதிரி வந்து டிவிஷனில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதை பேக்ரவுண்ட் கலரை மட்டும் நம்ம இங்கே போய் பேஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்போ எனக்கு என்ன ஆயிருக்கும் பாருங்க. இதை நான் கமெண்ட் பண்ணிடுறேன். எனக்கு இந்த மாதிரி வந்து சின்னதாக இருந்திருக்கும், ஓகேவா? அதாவது இந்த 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 வித்து உள்ள மட்டும் இருந்திருக்கும். பட் நான் இது உள்ளே பண்ணனால எனக்கு வந்து இந்த டிவிஷன் உள்ளே பண்ணால இந்த டிவிஷன் வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் இருக்கிறனால இந்த மாதிரி எனக்கு வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து சின்னது பண்ணலாம், பெருசு பண்ணலாம், சென்டர்லேயே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டிவிஷன்ஸை யூஸ் பண்ணலாம், ஓகேவா? ஸோ ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் உங்களுக்கு சொன்னது. இது நீங்கள் வேணும்னா பண்ணலாம். ஸோ இது மாதிரி இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து மெயின் ஃபோக்கஸ் வந்து எப்படி நீங்கள் வந்து கூகுள் ஃபாண்ட்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது தான், ஓகேவா? ஸோ கூகுள் ஃபாண்ட்ஸை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இந்த டவுன்லோட் பண்ணும்போது பட்டனுக்குலாம் வந்து ஒரு ஐக்கான் இருக்கும்ல, டவுன்லோட் ஐக்கான் மாதிரி, இல்லைனா வந்து ஏதாச்சும் சின்ன சின்ன ஐக்கான்ஸ் இருக்கும்ல, அந்த ஐக்கான்ஸ்லாம் நம்ம எப்படி நம்ம ரியல் லைஃப்பில் நம்ம வெப்சைட்டில் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், அது எவ்வளோ ஈஸி அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Audio Jungle.